மக்களே வணக்கம். Welcome to dtradingclass, the stock market institute. So இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னை பொறுத்தவரையிலும் ஒரு பிரேக் அவுட்டை, அதாவது பர்டிகுலராக ரெசிஸ்டன்ஸ் லைனில் பிரேக் அவுட் கேண்டில் என்ன மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு பாசிபிள் கேண்டில்ஸ்டிக் பிரேக் அவுட்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ரெகுலராக போடுற ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடான useful content, mutual fund investment ரிலேட்டடான, அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் பற்றி நிறைய வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அது உங்களுக்கு கண்டிப்பாக பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம யூடியூப் டி ட்ரேடிங் கிளாஸோடைய Telegram channel group link வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ மறக்காமல் அதை யூஸ் பண்ணி நம்ம சேனலை ஜாயின் பண்ணிக்கங்க. Okay, right. இப்போது நார்மலாக ஒரு கேண்டில் அப்படின்னு சொல்லும்போது ஸ்டாக் மார்க்கெட், அதுவும் பர்டிகுலராக வந்து நீங்கள் சார்ட் பேட்டர்ன் பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ ஒரு கேண்டில் அப்படின்னு சொல்லும்போது யூஸ்வலாக என்ன இருக்கும் அப்படின்னா, ஸோ இதை வந்து ஒரு பாடி ஆஃப் the கேண்டிலும் இதை வந்து நம்ம விக் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பாடி ஆஃப் the candle, இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா விக் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அப்போது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன் இருக்கும்போது அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ல என்ன மாதிரி ஒரு பிரேக் அவுட் இருக்கும் அப்படின்னா, ஸோ முதல்ல வந்து ஸோ இங்கே வந்து ரெசிஸ்டன்ஸு, இது வந்து சப்போர்ட். இந்த ஜோனில் தான் பெரும்பாலான ரிவர்சல் கேண்டில் எல்லாமே ஃபார்ம் ஆகும். ரிவர்சல் கேண்டில் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகும்னா, லைக் கீழேருந்து இப்போ ஒரு ஸ்டாக் வந்து சப்போர்ட்லேருந்து மேலே போயிட்டே இருக்குது அப்படின்னா, ஒன்ஸ் அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்தோடனே என்ன ஆகும்னா ரிவர்சல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ ரிவர்சல் எவ்வளோ தூரம், மேபி சப்போர்ட் லைன் வரலும் வரலாம், இல்லை இந்த இடத்துல இருக்கிற பைவட் பாயிண்டோட திருப்பி ரிட்டர்ன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்குது. அப்போது இந்த ஜோனுக்கு வரும்போது என்ன மாதிரி ஒரு கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் வருது, ஸோ எந்த மாதிரி ஒரு கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் வந்தால் நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம், இல்லை எந்த மாதிரி ட்ரேட் வந்தால் நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போது நம்ம என்ன பண்ணுறோம், ஜென்ரலாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் லைனை வரைஞ்சிடறோம். Okay, so first possible break out, first possible break out வந்து நீட் பிரேக் அவுட், விக்கே இல்லாமல் ஒரு ஸ்ட்ராங் கிரீன் கலர் கேண்டில். ஓகேவா? விக்கே இல்லாமல் ஸ்ட்ராங் கிரீன் கலர் கேண்டில். அதுக்கு முன்னாடி இப்படி வந்து கேண்டில் இருந்திருக்கும். ஓகே, ஸோ இப்படி இருந்தால், ஸோ விக்கே இல்லாமல் ஒரு ஸ்ட்ராங் கிரீன் கலர் கேண்டிலாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், ட்ரேட் எடுக்கலாம். ஓகே, then next மேலே சின்னதாக விற்கும், கீழே பெரிய விக், இப்படி ஒரு பிரேக் அவுட் இருந்தாலும் நீங்கள் எடுக்கலாம். மோஸ்ட் ஆஃப் the case வந்து இது வந்து ஒரு நல்ல பையிங் ப்ரெஷர் இருக்கிற கேண்டில். ஸோ கண்டிப்பாக வந்து நல்ல மூவ்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பிரேக் அவுட் ஆகிட்டு இல்லை இந்த கேண்டிலை தாண்டி இந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரேட் எடுக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு அது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதை கிராஸ் பண்ணி க்ளோஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஸோ கிராஸ் பண்ணி க்ளோஸ் ஆகிருக்கும். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய விக்கே இருக்கும். லைக் சாரி, பெரிய பாடி பெரிய விக் இப்படி தான் கூட நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம். ஓகே, ஸோ இது எல்லாமே நம்ம அந்த ட்ரெண்டு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ். இந்த 4 கேண்டில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரேட் எடுங்க. எந்த கேண்டில் வந்தால் ட்ரேட் எடுக்கக்கூடாது, அப்படி வெயிட் பண்ணணும் அப்படின்னா, ஸோ கேண்டில் இருக்கும், கேண்டிலுடைய அப்பர் சைடு விக்கு வந்து பெருசாக இருக்குன்னா இது வந்து செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறது. ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் செல்லிங் ப்ரெஷர் இருக்கிற விக்காக இருக்குது, அதனால் ரிவர்ஸுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி ஸோ மேலே மட்டும் விக் இருந்து, ஓகேங்களா? ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து எப்படின்னா மேலே மட்டும் உங்களுக்கு விக் இருந்து கீழே வந்து உங்களுக்கு வெறும் body of the candle. Okay, இப்படி இருந்தால் ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணணும், வெயிட் பண்ணணும், அந்த ட்ரேட் எடுக்கக்கூடாது. ஓகே, ஸோ இப்போது ஏன் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் கண்டிப்பாக ரிவர்சல்கான பாசிபிலிட்டி நிறைய இருக்கிறதுனால ஸோ அந்த இடத்துல என்ன மாதிரி கேண்டில் பிரேக் அவுட் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேட் எடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் தைரியமாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு என்ட்ரி லெவலை கான்ஃபிடென்ட்டாக எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சப்போர்ட் லைனுக்கான பிரேக் அவுட்டுக்கான கேண்டில்ஸை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே இந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.